அன்பார்ந்த நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மஸ்ஜிதுன் நபவியிலிருந்து சுமார் ஐந்து கிலோமீட்டர் தொலைதூரத்தில் அமைந்திருக்கக்கூடிய பிஅ்ரு ரூமா என்று சொல்லப்படக்கூடிய கிணறு தற்பொழுது அஸ்ஹரி என்னும் இடத்தில் அமையப்பெற்றுள்ளது. இக்கிணற்றை உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொந்தமாக்கியதையும் அதற்குண்டான சிறப்பை பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய நபிமொழியைத்தான் தற்பொழுது இந்த ஒரு பதிவில் நாம் காண இருக்கின்றோம். மதீனாவில் வாழ்ந்து வந்த முஹாஜிரின்கள் தண்ணீருக்காக வேண்டி ரூமா என்ற கூடிய இந்த கிணற்றிலிருந்து தண்ணீரை சில காசுகளுக்கு பகரமாக எடுத்து வந்தனர். இதை அறிந்த பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், யார் இந்த ரூமா என்ற கூடிய இந்த கிணற்றை தனக்கு சொந்தமாக்கி முஸ்லிம்களுக்காக வேண்டி இதை வக்ஃப் செய்வார்களோ அவர்களுக்காக வேண்டி நாளை சுவனத்தில் ஒரு கிணற்றை, ஒரு கிணற்று ஊற்றை நான் அவர்களுக்காக வாங்கி தருவேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாக்குறுதி அளிக்கவே உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அந்த கிணற்றை சொந்தமாக்கினார்கள். முதலில் பாதியை மாத்திரம் அந்த யகூதி தருவதாக ஒப்பந்தம் மேற்கொண்டான். ஒரு நாள் உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு சொந்தமாகவும் மறுநாள் அந்த யகூதிக்கு சொந்தமானதாகவும் அவர்கள் தங்களுக்குள் ஒப்பந்தம் செய்து கொண்டனர். யகூதியினுடைய நாள் வருகின்ற சமயத்தில் மக்களுடைய கூட்டம் குறைய ஆரம்பிக்கவே உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவரின் அவர்களுடைய அந்த நாள் வரக்கூடிய நேரத்தில் அதிகமான மக்கள் அந்த நாளில் வந்து தண்ணீரை இலவசமாக பெற்றுக்கொண்டனர். இதை அறிந்த அந்த யகூதி மீதம் இருக்கக்கூடிய அதையும் உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கே சில திருகங்களுக்கு பகரமாக அதனை விற்று விடுகிறார்கள். எனவே அன்பார்ந்த முஃமினீன்களே, நாம் செய்யக்கூடிய அமல்களும் நாம் செய்யக்கூடிய வணக்க வழிபாடுகளும் நாம் மண்ணிற்கு செல்லும் வரைதான் அவைகள் அல்லாஹ்விடத்தில் ஒப்புக்கொள்ளப்படுகின்றன, அல்லாஹ்விடத்தில் அவை கணக்கிடப்படுகின்றன. மண்ணிற்கு சென்ற பிறகு நம்முடைய அமல்களும் நம்முடைய இபாதத்துகளும் மூடப்படுகின்றன. எனினும் சில அமல்களை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா கபருக்கு சென்ற பிறகும் நமக்கு அல்லாஹ் கொடுக்கிறான் என்று சொன்னால், இது போன்ற நல்ல காரியங்களில் நாம் ஈடுபடக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் கியாமத்து வரை அதன் மூலம் பயனடைகிற அத்துணை நபர்களுடைய நன்மைகளையும் அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா நமக்கும் தருகிறான், நமக்கும் அதனுடைய பங்கை எழுதுகிறான் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கூறினார்கள், ஒரு மனிதர் கிணறு வெட்டுகிறார் என்று சொன்னால் அந்த கிணற்றின் மூலம் என்னென்ன பறவைகள், என்னென்ன மனிதர்கள், என்னென்ன மிருகங்கள் எல்லாம் அதிலிருந்து பருகுகின்றதோ அத்துணை நன்மையும் அந்த மனிதருக்கு வருகின்றது. அவர் கபருக்கு சென்ற பிறகும் அவருடைய நன்மை தொடர்படியாக வந்து கொண்டிருக்கிறது என்று பெருமானார் கூறினார்கள். அது சதகத்துன் ஜாரியாவாக அவருடைய கியாம நாள் வரை அவருக்கு நன்மை வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும் என்பதை இந்த ஒரு நிகழ்வின் மூலம் நாம் அறிந்து கொள்ளுகிறோம். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.